நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள். குலக்கல்வியை திணிக்கும் தேசிய கல்விக் கொள்கை, இந்தியை திணிக்கும் மும்மொழிக் கொள்கை ஆகியவற்றை அமுல்படுத்தினால்தான் தமிழ்நாட்டிற்கு நிதி தர முடியும் என்று அதிகார தோரணையோடு கூறிய ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கண்டித்தும், தமிழக மாணவர்களை வஞ்சித்து சுயாட்சியை பறிக்கும் பாசிச மோடி அரசை கண்டித்தும் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட இந்தியன் யூனியன் முஸ்லிம் லீக் மாணவர் அமைப்பான முஸ்லிம் மாணவர் பேரவை சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் திருவள்ளூர் ரயில் நிலையம் அருகில் நடைபெற்றது.
இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கின் மாணவர் அமைப்பான எம்எஸ்எஃப் ஒருங்கிணைத்துள்ள இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்குகின்ற திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மாமா ரகுமதுல்லா அவர்களே, கண்டன உரை நிகழ்த்த உள்ள மாநில பொதுச் செயலாளர் தோழர் நூர் முகமது அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவர் அணி துணை அமைப்பாளர் திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் தோழர் எழிலரசன் அவர்களே, அகில இந்திய பெருமக்கள் மன் பெருமன்றம் சிபிஐ கட்சியினுடைய மாணவர் அமைப்பினுடைய திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் தோழர் மோகன் பாபு அவர்களே, மற்றும் வருகை தந்திருக்கின்ற எம்எஸ்எஃப் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய நிர்வாகிகளே, எங்களினுடைய உரைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற பொதுமக்களே.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஆர்ப்பாட்டம்,
எம்எஸ்எஃப்பின் ஆர்ப்பாட்டம்,
மாணவர்களின் ஆர்ப்பாட்டம்,
மாணவர்களின் ஆர்ப்பாட்டம்.
திரிக்காதே திரிக்காதே
திணிக்காதே திணிக்காதே,
இந்தி மொழியை திரிக்காதே,
இந்தி மொழியை திணிக்காதே,
பறிக்காதே பறிக்காதே
பறிக்காதே பறிக்காதே,
மாநில சுயாட்சியை பறிக்காதே,
மாநில சுயாட்சியை பறிக்காதே.
வேண்டாம் வேண்டாம்
வேண்டாம் வேண்டாம்,
புதிய கல்விக் கொள்கை வேண்டாம்,
புதிய கல்விக் கொள்கை வேண்டாம்,
வேண்டாம் வேண்டாம்
வேண்டாம் வேண்டாம்,
மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கை தமிழ்நாட்டிற்கு வேண்டாம்,
மும்மொழி கொள்கை தமிழ்நாட்டிற்கு வேண்டாம்.
நசுக்காதே நசுக்காதே
நசுக்காதே நசுக்காதே,
அரசியல் அமைப்பு சட்டத்தை நசுக்காதே,
அரசியல் அமைப்பு சட்டத்தை நசுக்காதே.
தமிழே எங்கள் மொழியாகும்,
தமிழே எங்கள் மொழியாகும்,
தன் மானம் எங்கள் உயிராகும்,
தன் மானம் எங்கள் உயிராகும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்,
மாணவர்களின் ஒற்றுமையை வெல்லட்டும்,
மாணவர்களின் ஒற்றுமை வெல்லட்டும்.
திரும்ப பெறு திரும்ப பெறு
திரும்ப பெறு திரும்ப பெறு,
திருத்த சட்டத்தை திரும்ப பெறு,
திருத்த சட்டத்தை திரும்ப பெறு.
சிதைக்காதே சிதைக்காதே.
வருகின்ற வரவேற்று இந்த கன்னட கூட்டத்திற்கு முன்பு முக்கியமாக நினைவில் கொள்ளுங்கள். இன்றைய வரலாற்றிலே சிறப்பான நாள் அப்துல் கலாம் ஆசாத் அவர்தான் இன்றைக்கு இறந்த நாள். அவர் வந்து இன்றைய இந்த இந்தியாவினுடைய கல்வி கல்வி தந்தை அவர்.
அப்துல் கலாமா. அதே போல் இந்த மூவர்ண கொடி பறக்கின்றது, அந்த மூவர்ண கொடியை உருவாக்கியவர் யார் தெரியுமா? ஜுரைகா பீவி. இது போல் எத்தனையோ இஸ்லாம்.
பார்க்கிறது. தமிழர்களும் தமிழக அரசும் அதை எதிர்க்க பார்க்கிறது. இது இன்று நடப்பது நாளை நடப்பதல்ல. எண்பத்தி எட்டு ஆண்டுகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு தொடர்ந்து இன்று வரை தொடர்ந்து நடைமுறையில் இருக்கும் ஒரு.
இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.